Hosur வாகன சோதனை சாவடியில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் அதிரடி சோதனையில் இரண்டு லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் ரொக்கம் சிக்கியது. ஓசூர் அருகே தமிழக கர்நாடக மாநில எல்லைப் பகுதியில் போக்குவரத்து துறையினர் சோதனை சாவடி உள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி வடிவேல் தலைமையில் ஆறு பேர் கொண்ட குழுவினர் இந்த சோதனை சாவடியில் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். அப்போது கணக்கில் வராத இரண்டு லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் சிக்கியது. அதனை பறிமுதல் செய்த போலீசார் மோட்டார் வாகன ஆய்வாளர் நிர்மல்குமாரிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.